Hey all, I'm your instructor Hajra Yasir. Today I'm here to teach you or guide you about how to improve the concentration of your children. நான் இன்னைக்கு உங்ககிட்ட எதை பத்தி உங்களுக்கு படிச்சு தர போகிறேன்டா, பிள்ளைகளோட கன்சென்ட்ரேஷன், அதாவது கவனத்தை எப்படி ஈர்க்கலாம் என்றதை பத்தி தான். ஸோ ஆல்வேஸ் நாங்க பிள்ளைகளை படி படி படின்னு சொல்றோமே தவிர எப்படி படிக்கணும், எப்படி ஃபோக்கஸ்டா இருக்கணும், எப்படி அவங்க வந்து கன்சென்ட்ரேட் பண்ணணும், பாடத்தை எப்படி கவனிக்கணும்ன்றத கலையை யாரும் கற்றுக் கொடுப்பது கிடையாது. ஸோ வாங்க படிக்கலாம். இதை தெரிஞ்சுட்டு வீட்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு உம்மாவா அம்மாவா நீங்க படிச்சு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்க ஸ்கூல்ல படிச்சு கொடுக்கிற டீச்சரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடாலஜிஸ் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. Strengthening a child's concentration requires a combination of structured routines, engaging activities, and healthy lifestyle habits. So நீங்க உங்களோட பிள்ளைய பிள்ளையோட கவனத்தை குவிக்க வேண்டுமாக இருந்தால் அது மூன்று விஷயங்களை பொறுத்து இருக்கு. ஒன்று, காம்பினேஷன் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ட் ருட்டீன்ஸ். நீங்க செய்யக்கூடிய விடயங்களை ஒரு ஒரு திட்டவட்டமாக அடிக்கடி ஒரே அஹ், அட்டவணையின் கீழ் செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும், ஒரு டைம் டேபிளோட இருக்கணும். அண்ட் என்கேஜிங் ஆக்டிவிட்டீஸ், அவங்க செய்யக்கூடிய எல்லா செயற்பாடுகளும் வந்து என்கேஜ்டா இருக்கணும். அவங்களோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய மாதிரி, அவங்களுக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாதிரி, அவங்களை உட்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கணும். And healthy life style habits, அதாவது அவங்களோட தூக்கம், சாப்பாடு, அவங்களுடைய வாழ்க்கை முறையும் வந்து சரியான ஒரு அமைப்பில் இருக்க வேண்டும். இது மூன்றும் சரியாக இருந்தா உங்களோட பிள்ளை வந்து அஹ், அவங்களோட கான்சென்ட்ரேஷனை வந்து அழகா அமைத்துக் கொள்ள முடியும். My question is, do you know the term POMODORO Technique? இந்த பொமோடோரோன்னு சொல்ற டெக்னிக்கை பத்தி யாருக்கு தெரியும்? எஸ், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான technique. It is about use short study sessions. அதாவது நீங்க படிக்கக்கூடிய நேரத்தை ஷார்ட் பண்ணி கொள்ளுறது, சுருக்கி கொள்ளுறது. ஒரு நேர அட்டவணையில நீங்க அந்த ஷார்ட் பிரேக் இன்டர்வல் எடுத்து இடைவெளியோட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான டெக்னிக், வண்டர்ஃபுல் டெக்னிக் தான் இந்த POMODORO technique. So my dear students, uh, encourage twenty-five minutes focused study sessions with five minutes break. அப்ப நீங்க பிள்ளையில வந்து ரெண்டு அவருக்கு படி, ஒரு அவருக்கு படி, நாலு அவருக்கு படி அட் அ ஸ்ட்ரெச்சா படிச்சாலும் அவங்களோட பிரெயினுக்குள்ள அது போகாது. ஓகே, என் பிரெயின் கெப்பாசிட்டி வந்து நீங்க first twenty five twenty to twenty five மினிட்ஸ்ல அந்த புள்ள படிக்க ஆரம்பிக்கும் போது இன்டேக் பண்ற மெசேஜ் தான் குயிக்கா அவங்களுக்கு ஸ்டோர் ஆகும். இருபத்தஞ்சு நிமிஷம் படி, ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் செஞ்சு பாருங்க. And gradually increase study time as their concentration improves. So இதை நீங்க பேசிக்ல twenty five minutes to five minutes breakனு கொண்டு போகும்போது அந்த புள்ள அதுக்கு அடாப்ட் ஆகினதுக்கு அப்புறமா அந்த பிள்ளையோட கெப்பாசிட்டியை பார்த்து நீங்க அவங்களோட கான்சென்ட்ரேஷன் லெவலை பார்த்து நீங்க அந்த டைமை கூட்டலாம். Thirty minutes, thirty five minutes or thirty minutes, thirty five minutes படிக்கிற பிள்ளைக்கு ஒரு again five minutes break. Forty minutes படிச்சதுக்கு அதனால தான் ஸ்கூல்ல நீங்க பாருங்க, school periods are only for forty five minutes period time. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பீரியட் ஏன்னா ஸ்கூல்ல ஒரு ரெண்டு அவர் மூணு அவர் நோட் அட் ஸ்ட்ரெச்சா வச்சு படிப்பிக்கலாமே. இல்ல, ஒரு ஒரு பாடத்துக்கும் லொகேஷன் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லயும் டீச்சர்ஸ் நாங்க முழுசா we are not allowed to explain.
The entire period எடுத்து நாங்க ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண கூடாது. Twenty to twenty five minutes தான் எங்க டீச்சிங் இருக்கணும் and the remaining book correction, students interaction இதுக்கு அலோகேட் பண்ணணும். சோ நீங்க ஒரு ட்ரெயின் டீச்சரா இருந்தா நீங்க இப்படிதான் அலோகேட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பிப்பீங்க for sure. So let me explain you how does it work or how can you implement this at your home. உங்களோட வீடுகள்ல நீங்க எப்படி இதை நடைமுறைப்படுத்தலாம்னு பார்க்கலாம். The first step is set a timer. நீங்க டைமர் ஒன்றை எடுத்து அதுல நேரத்தை சரியா twenty-five minutesக்கு செட் பண்ணிக்கோங்க. Choose a task and set a time for twenty-five minutes. இருவ நீங்க செய்யக்கூடிய டாஸ்கையோ இல்ல பாடமாக்குறதா இருக்கட்டும், பை ஹார்ட்டிங்கா இருக்கட்டும், ஆக்டிவிட்டி ரைட்டிங்கா இருக்கட்டும், என்னவோ ஒரு பேராகிராஃப் ரைட்டிங்கா இருக்கட்டும், எஸ்ஏ ரைட்டிங்கா இருக்கட்டும், என்ன நீங்க செய்ய போறீங்கன்ற டாஸ்க இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு செய்யுங்க. The second one is work with full focus. Work with full focus உங்களோட முழு கவனமும் அந்த கிவன் டாஸ்க்ல நீங்க எதுக்கு போய் உட்கார்ந்து இருக்கீங்களோ அதுக்காக கொடுக்கப்பட வேண்டும். Avoid all distractions and work only on the chosen task. Distractions என்று சொன்னா அதை வந்து முறையடிக்கக்கூடிய மாதிரி போன் யூஸ் பண்ணக்கூடாது, டிவி பார்க்க கூடாது, ரேடியோ கேட்க கூடாது, ஆக்களோட கதைக்க கூடாது. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாமல், தடைகளும் இல்லாமல் நீங்க வந்து உங்களோட முழு மூச்சும் அந்த இருபத்தி ஐந்து நிமிடம் அலோகேட் பண்ணின டாஸ்கில் இருக்க வேண்டும். Right? So the third step is take a short break. So take a short break when the time rings. Take a five minute break. So the fourth step is repeat the cycle. Repeat the cycle in the sense after you complete the four cycles or Pomodoros, you need to take a larger break for fifteen to thirty minutes. அதாவது நீங்க இருபத்தைந்து நிமிடம் படிச்சு முடிச்சு அஞ்சு நிமிடம் பிரேக் எடுத்து அதே போல் நான்கு தடவை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க ஒரு பதினஞ்சு டு முப்பது நிமிஷம் பெரிய பிரேக்கை எடுக்கணும். So what is the benefit of repeating the cycles? இந்த சைக்கிள்ஸ் நீங்க நாலு தடவை இதே போல ரிப்பீட் பண்றதுனால your brain never gets tired or stressed and the concentration is also fully focused and given to the particular activity and the task. உங்களோட முழு கவனமும் அந்த கொடுக்கப்பட்ட டாஸ்க்ல இருக்கும் அண்ட் அந்த மூளையும் வந்து டயர்ட் ஆகாது, ஸ்ட்ரெஸ்ட் ஆகாது, முழு மூச்சா அதுல ஈடுபாடா இருக்க முடியும். அண்ட் அது உங்களோட லாங்கர் பிரெயின் மெமரி பவருக்கும் நல்லா இருக்கும். So this technique works well for both kids and adults, helping to improve concentration, prevent burnout, and make tasks feel more manageable. Uh, it's especially useful for children with short attention spans. So இது யாருக்கான இந்த டெக்னிக் ரொம்ப நல்லது யாருக்குன்னா பிள்ளைகளுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. அண்ட் இது வந்து கான்சென்ட்ரேஷனை கூட்டும் அண்ட் உங்களோட ப்ரிவென்ட்ஸ் பர்ன் அவுட், உங்களை டயர்ட்ல இருந்து அது வந்து அட் ஸ்ட்ரெச்சா படிக்கிற வார களைப்புல இருந்து, வெறுப்புல இருந்து, விரக்தியில இருந்து அது உங்களை பாதுகாக்கும். அண்ட் டாஸ்க் வந்து என்கேஜ்டா இருக்கும் அண்ட் மேனேஜ் பண்ணலாம், ஓவர்லோட் ஆகாது. அண்ட் ஆல்சோ இது வந்து அஹ், அஹ், குறுகிய டைம் ஸ்பேன், அந்த குறுகிய நேர முகாமைத்துவத்துக்கு பழக்கக்கூடிய மாதிரி பிள்ளைகளுக்கு ஈஸியாவும் இருக்கும். சோ இனிமேல் சொல்லாதீங்க உங்களோட பிள்ளை படிக்கிறதில்ல, இல்லண்டா அவருக்கு ஞாபகம் இருக்குதில்ல, படிச்சா டயர்ட் ஆகுறா, இந்த கதைகளுக்கு இடமில்லை.
Oh my God.
அண்ட் வீட்டுல நீங்க இதை ரெகுலரா செஞ்சு ஃபாலோ பண்ணும் போது ருட்டீனா டைம் டேபிளா வச்சு இந்த நேரத்துல படி இப்படி படிட்டு பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுத்து பாருங்க. எந்த பிள்ளைகளுமே படிப்பையும் பாடத்தையும் வெறுக்க மாட்டாங்க. சோ படி படி நீ டார்ச்சர் பண்ணாம படிக்கிறதுக்கான மெத்தடாலஜிஸ ஃபாலோ பண்ணுங்க. See you again with a new topic. Don't forget to share, subscribe and support A Z English. Bye bye, take care, have a nice day to all of you. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.